Hello all student, welcome to Kalam Kalvi Maiyam. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா 11th chemistry public examination collection of question paper தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டினில் வந்து பார்த்தோன்னா சாப்டர் 1லேருந்து சாப்டர் 15 வரைக்கும் இது வரைக்கும் பப்ளிக் எக்ஸாமில் கேட்கப்பட்ட 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் அடிப்படையில் இது வந்து கொஸ்டின் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதில் இருக்கிற கொஸ்டினை ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். இதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணாலே 60+ கன்ஃபார்ம் எடுத்துடலாம் பப்ளிக்கில். ஸோ நம்பிக்கையாக இந்த கொஸ்டின் நல்லபடியாக படிங்க. இதோட பிடிஎஃப் வேணும்னா மறக்காமல் கீழே வந்து பார்த்தோன்னா பிடிஎஃப் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்து வந்து பார்த்தோன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வைக்கிறேன். எதுக்காக இதை சொல்கிறேன்னா 11th student அவ்வளோ பேர் இருக்கீங்க, ஆனால் பட் இருந்தாலும் லைக்ஸும் சரி சப்போர்ட்டிங்கும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது யூடியூப்பில். ஸோ மறக்காமல் நீங்கள் யூடியூப்பில் சப்போர்ட் பண்ணிங்கன்னா அடுத்து 12த்துக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம ரெகுலராக ஸ்டடி பிளானு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஹை மார்க் ஸ்கோர் பண்ணுறது எப்படி எல்லாமே அடுத்த இயருக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ மறக்காமல் 11th student support ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதில் இருக்கிற கொஸ்டின் எல்லாத்தையும் நல்லா தரவு படித்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த கொஸ்டினுடைய பிடிஎஃப் என்ன கீழே சொன்ன மாதிரி பிடிஎஃப்னு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் ஒரு 10 நிமிஷத்தில் அந்த பிடிஎஃப் நான் வைக்கிறேன். எதுக்காகனா ஒரு விஷயம் நம்ம ரெடி பண்ணி போகிறோன்னா அதுக்கான ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தால் தான் அடுத்து வந்து பார்த்தோன்னா ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அதுக்கான ரெஸ்பான்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இது எல்லாமே இது வரைக்கும் பப்ளிக் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கொஸ்டின் தான் அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏப்ரல்லையும் அப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் நடைபெற்ற எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் தான் இதில் இருக்குது. வித்து ஆன்சர் வேணுனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்தோன்னா இதோட ஆன்சர் நம்ம ரெடி பண்ணி போடலாம். ஆனால் இதில் இருக்கிற எந்த ஒரு கொஸ்டினும் ஸ்கிப் பண்ணாமல் படிச்சிங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஒரு ஒரு யூனிட்லேயும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான் எல்லாமே கேட்டிருக்காங்க. ரிப்பீட் கொஸ்டின் நீங்கள் படித்தாலே கெமிஸ்ட்ரியில் வந்து பார்த்தோன்னா 60+ ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணோன்னா நீங்கள் வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இதோட வீடியோ வந்து அந்த உங்களுடைய ஃபோட்டோ காப்பி எல்லாமே நான் ஷேர் பண்ணிட்டு வரேன். ஸோ உங்கள்கிட்ட நான் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்தோன்னா அடுத்தடுத்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இதில் இருக்கிற எல்லா கொஸ்டினும் படிச்சிருக்கீங்களா பாருங்கள். அப்படி படிக்கலைன்னா இதுக்கு எல்லாத்தையும் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து இது கம்ப்ளீட் பண்ணிவிட்டு புக் பேக்கில் இருக்கிற 1 மார்க் நீங்கள் ரெஃபர் பண்ணாலே ஈஸியாக கெமிஸ்ட்ரியில் ஃபுல் மார்க் வாங்கிடலாம். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதோட ப்ராப்ளம்ஸோட வித் ஆன்சரோடு நம்ம போடலாம். ஆனால் இதில் இருக்கிற கொடுத்துருக்க ப்ராப்ளத்தையும் ரெஃபர் பண்ணிங்க. கெமிஸ்ட்ரியில் கண்டிப்பாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்னா டிஎம்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு வரும். So all the best, thank you.